சங்கீதம் 134:3. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே வேதனைகள் துக்கங்களோடு ஆண்டவரே துவண்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலைகளையும் நிமிர செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் வைராக்கியமாய் இருக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை நிமிரச் செய்து ஆண்டவரே மகிழ்ச்சியாய் அவர்கள் வாழ உதவி செய்வீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.